கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல ராகும், இரண்டாம் இடத்துல கேதும். இது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், யார் யாரை மீட் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணணும். செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரியும், நினைக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற அமைப்புகளும். ஒன்லி நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா வரவேண்டிய side income, secondary source of income, அது மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பாசிட்டிவாக இருக்கே ஒழிய சில காரியங்களை செய்து முடிப்பதற்கு முதல் ரெண்டு வாரம் சில காரியங்கள் நல்லா நடக்கும். சில விஷயங்கள் மேஜிக் போல் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. யாரை நம்ம மீட் பண்ணணும், எது மாதிரி விஷயத்தை நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ, எந்த ஒரு சேஞ்சுக்காக, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஃபஸ்ட் டூ வீக்ஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல் உபாதைகள், மனம் கொஞ்சம் சஞ்சலப்படுவது, அதெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய ராசியை வந்து உச்ச செவ்வாய் பார்க்கிறார். கோபதாபங்கள் வரும். சில பேச்சுகள் திடீர்னு நம்ம பேசுறது, நம்மளுடைய வண்டி வாகனத்தில் போகும்பொழுது சில பிரச்சனைகள் ஆகிறது, நம்ம எதிரே வரவரோட கொஞ்சம் கோபதாபங்களோட பேசும்பொழுது ரியாக்ஷன் தவறாகி கொஞ்சம் மீண்டும் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதனால வணக்கம் Reflect Aanmeegam சேனல் நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு February மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி ஒரு மாதமாக, எந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, பொது பலனாக இருக்க போகுதுங்கிறது நம்ம ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வைத்து நம்ம அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாற திருப்பங்கள் வாழ்க்கையில் வரக்கூடியது, அடுத்த வரக்கூடிய February மாதம் எது மாற ஒரு தாக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் எது மாற ஒரு டைரக்ஷன், எது மாற ஒரு திசையில் வாழ்க்கையை திருப்பக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எது மாற கிரகங்கள் எப்படி கொடுக்குது, கடகராசிக்கு எது மாற விஷயங்கள் போய் கொண்டு இருக்கிறது, அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பொது பலனாக நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல ராகும், இரண்டாம் இடத்துல கேதும். எந்தவித மாற்றங்களும் மாதம் முழுவதும் இல்லை. அதே சமயத்தில் ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் பாருங்க, ஏழாம் இடத்துலயே இருந்து ராசியை பார்த்து ஒரு மாதத்தின் தேர்டு வீக், மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்தில் அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார். போய் குருவின் பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் மாதத்தின் இரண்டாவது வாரத்திலேயே எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதே சமயத்தில் புதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதே சமயத்தில் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் நடுப்பகுதியில் ராசியிலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். இது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், யார் யாரை மீட் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணணும், எது மாதிரி ரியல் லைஃப்பில் வந்து சில காரியங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினர் வேலையில் போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய யதார்த்தமான விஷயத்துக்கு கொஞ்சம் வேகமாக எல்லாமே கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் மாதத்தின் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரியும், நினைக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற அமைப்புகளும், ஒன்லி நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா வரவேண்டிய side income, secondary source of income, அது மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பாசிட்டிவாக இருக்கே ஒழிய சில காரியங்களை செய்து முடிப்பதற்கு முதல் ரெண்டு வாரம் பிரமாதமாக இருக்கிறது. கோபதாபங்கள் கொஞ்சம் அப்பப்போ வரும், டென்ஷன் ஆனாலும் பொறுமையாக இருந்தோம்னா நிறைய காரியங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆஃப் பிப்ரவரியில் சாதிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ராஜோகாதிபதி வந்து சுக்கிரனோட சேர்ந்து நல்லா பளபளன்னு இருக்கிறார். உங்களுக்கு சில காரியங்கள் நல்லா நடக்கும், சில விஷயங்கள் மேஜிக் போல் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. யாரை நம்ம மீட் பண்ணணும், எது மாதிரி விஷயத்தை நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ, எந்த ஒரு சேஞ்சுக்காக, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல் உபாதைகள், மனம் கொஞ்சம் சஞ்சலப்படுவது, அதெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய அமைப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராசியை வந்து உச்ச செவ்வாய் பார்க்குறார், கோபதாபங்கள் வரும், சில பேச்சுகள் திடீர்னு நம்ம பேசுறது, நம்மளுடைய வண்டி வாகனத்தில் போகும்பொழுது சில பிரச்சனைகள் ஆகிறது, நம்ம எதிரே வரவரோட கொஞ்சம் கோபதாபங்களோட பேசும்பொழுது ரியாக்ஷன் தவறாகி கொஞ்சம் மீண்டும் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதனால பொறுமையாக இருப்பது நல்லது. வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டீரானால் கடகராசிக்கு ஓரளவுக்கு நல்ல மாதமாக February ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இருக்கிறது. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டிஸ்ட்ராக்ட் ஒரு ஃபஸ்ட் டூ வீக்ஸ் ஆனாலும் தேர்ட் ஃபோர்த் வீக்லேருந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்கூடிய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாதத்தின் செகண்ட் வீக்ஸில் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்குதுங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு இடம் வாங்குறது, ஒரு ஒப்பந்தம் பண்ணுறது, அதே சமயத்தில் ஒரு வீடு கட்டுறது, வாடகைக்கு விடுறது, அது மாதிரி விஷயங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஸோ என்ன கடகராசிக்கு வந்து அஷ்டம சனியெல்லாம் முடிந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு நோக்கி வரும்பொழுது கொஞ்சம் மீண்டு வந்து பழைய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லாவே இயல்பான வாழ்க்கைக்குள் வந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் சில விஷயங்கள் கா சாதிச்சுக்கலாம். ஒரே விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து கோபதாபங்கள் இல்லாமல் பொறுமையாக வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு காரியங்களை, அது வந்து நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் வரக்கூடிய சம்பவங்களை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயம் பெற முடியும். பிப்ரவரி மாதம் அந்த மாதிரி ஒரு அமைப்பை காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரில் வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தில் கம்ப்யூட்டரைஸ் ஜாதகத்தை போட்டு என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்னதான் கடகராசியில் பிறந்தாலும் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அதே சமயத்தில் பன்னெண்டு கிரக கட்டத்தில் ஒம்பது கிரகங்கள் எப்படி இருக்குது, ஸ்தானபலம், திருப்பலம், திக்பலம் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த கனெக்ட் ஆகுது, எந்த மாதிரி தசாபுக்திகள் போய்கொண்டிருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எப்பப்போ நல்ல டைம் வருது உங்களுக்கு, எந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், இப்போ போயிட்டுருக்கிறதே அருமையான டைமா என்ன, the worst is yet to கம்மா அல்லது ஒர்ஸ்ட் is already ஓவரா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும், குழந்தை பேறு, திருமணம், உடல் உபாதைகள் நீங்குவது, கடன் அடைப்பது, வேலை மாற்றம், தொழில் மேன்மை, வெளிநாடு, உயர் படிப்பு, எல்லா விஷயங்களும் எந்தெந்த நேரத்தில் நமக்கு கரெக்டாக செய்யக்கூடிய அமைப்புகள் வருகிறது, எந்த நேரத்தில் காத்திருந்து எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு வாழ்க்கையில் சில வெற்றிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, நம்மளுடைய கர்மா என்ன, நம்மளுடைய பிராப்தம் என்ன அப்படிங்கிற போகக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த உரை வைத்து வரக்கூடிய அந்த ஜாதகத்தையும் இப்போ நம்ம பேசின இது கடகராசிக்கு வரக்கூடிய அந்த கோச்சார அமைப்பும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து எந்த மாதிரி விஷயங்கள் எது மாதிரி நடக்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறது, எந்த வருஷம் அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய ஒன் இயர் டூ இயருங்கிற மீடியம் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, எது மாதிரி துறை நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எது மாதிரி துறை அவர் நல்லதா இல்லை, எந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது, நம்மளுடைய பிராப்தம் தொழிலா, வேலையா, வெளிநாடா, கார்பரேட் லைஃபா, ப்ரைவேட்டா அல்லது அரசு சார்ந்த விஷயமா, எது மாதிரி கர்மாவில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிற அமைப்பை சயின்டிஃபிக்காக தெரிந்து கொண்டு இதை நம்ம மிகைப்படுத்தி பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் குழப்பிக்காமல் உள்ளது உள்ளவாறு நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய முயற்சிகள் அந்தந்த தருணத்தில் நம்ம செய்தே ஆனால் எந்த நேரத்தில் எது செய்தால் நமக்கு ஈஸியாக வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சேர ஒரு ஒரு மாதிரி டஃப்பான டைம் போயிட்டுருக்கும். அந்த டைமில் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவாங்க. அங்கே போனீங்கன்னா அட இருக்கிற பழைய வேலையே நல்லா இருக்கும் மாதிரி இருக்குது, இங்கே இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது, ஏகப்பட்ட இந்த விஷயம் நம்ம யோசிக்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஒரு அமைப்பு போகுதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கே ஒழிய, இந்த ஜோதிடமே பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த தெய்வக்கலை எது கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய லைஃப் பொட்டன்ஷியலை நாமளே அறிந்து அதுக்கு பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய முயற்சிகளை செய்து பலன் அனுபவிக்கணுங்கிற மட்டுமே ஒழிய மற்றபடி பயந்து கொண்டு எல்லாமே வந்து குழப்பம் அடைந்து பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லை. கண்டிப்பாக இது நல்ல ஒரு ஒரு உத்வேகமான ஒரு கலையாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.